என்னடி இது? மாப்பிள்ளை சொன்னாரு பூங்கா இருக்கு கீங்கா இருக்குன்னு. ஒரு பூங்காவையும் கீங்காவையும் காணு. எங்கடி போய் தேடுறது? எட்டு கபதியாக கிடக்கு. ஒரு மனுஷர் மக்களை வர காணும் தெருவுலாம். ரெண்டு மூணு வீட்டை ரைட்டு எரியுது, ஒரு மனுஷரோட காணுமே. யார்கிட்ட கேட்கறது? எல்லாம் கதவுல சாத்தி சாத்தி வச்சு ரைட்டு மட்டும் எரியுது உள்ளார.
அத்தை வெளியெல்லாம் லைட் எரியல, வீட்டு உள்ளார எரியுது தான் தெரியுது நமக்கு. உள்ளார தான் இருக்கும் கதவு சாத்திக்கிட்டு, வெளியெல்லாம் யாரும் வரல அத்தை. யார்கிட்ட போய் கேட்குறது? யார் விட்டாச்சும் கதவு அடிச்சு கேட்டால் வர ஏசுதோல என்னமா தெரியல.
ம், கதவு அடிச்சு கேளு. அத்தை ராத்திரியில் போய் அவட்ட கதவு அடிச்சு கேட்டானா விளக்கம் தடுத்து அடிப்பாளுவோம். என்னடி சத்தம் கேட்குது?
யார் விட்டியோ கதவுல சாத்துது அக்கா. நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துக்கிட்டு தான் நின்றுருக்கோம் வெளியே நின்று. இப்போதான் சாத்திட்டு உள்ளார போதும் அக்கா. அந்த விட்டாச்சும் கேட்டிருக்கலாம்.
நமக்கு என்னடி தெரியும்? நம்ம பார்க்கும்போது ஒரு மனுஷர் வர காணு. யார் வெளியே வந்து நின்றுட்டு கதவை சாத்தின மாதிரி தான் இருந்துச்சு. கதவை சாத்திட்டு இப்போ தான் உள்ளே போயிருக்குவோம்.
என்ன மாப்பிள்ளை இந்த இடத்தெல்லாம் பார்த்தா பயமாக இருக்கு, இருட்டாக இருக்கிறது. எங்கே போய் தேடுறது மாப்பிள்ளை?
பயப்படாதீங்க மச்சான், பயப்படாதீங்க. போய் பார்ப்போம் என்ன செய்யறது. இந்த பொண்ணு எங்கே போச்சோன்னு தெரியலையே.
ஒரு மனுஷர் மக்களை வர காணு, யார்கிட்டயும் கேட்கறதுக்கு வர.
இந்த நேரத்தில் யார் மாப்பிள்ளை இருப்பா? எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் பூந்துக்கிட்டு காசு சாத்திட்டு தான் இருப்பாங்க. யார் இந்த நேரத்துலாம் வெளியே வருவா?
இங்கே போகிறதுக்கு வர பயமாக இருக்கு மாப்பிள்ளை, புகையாக வருது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, போங்க. அது சும்மா ஏதாவது எரிச்சு விட்டுருப்பாங்க.
அதுவும் மூணு பேரும் எங்கே போய் தடுத்தோன்னு தெரில.
எல்லாம் ஒன்றா வச்சு போயிருக்கலாம். அதுவே வர தனியாக போச்சுவோ, என்ன ஆச்சுன்னு தெரில.
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை அது?
ஆமாம், என்ன அது? நம்ம இன்ன வரைக்கும் வந்தோம், அப்போல்லாம் ஒன்று காணு. திடீர்னு ஒன்று ஏதோ அடுப்பில் வச்சு காய்ச்சுது. என்ன காய்ச்சுது? யார் இது? பொம்பளையா ஆம்பளையான்னு தெரியலையே. என்ன மச்சான் செய்யறது இப்போ?
மாப்பிள்ளை இந்த பக்கம் போக முடியாது, வாங்க அப்படியே திரும்பி போயிடுவோம். திரும்பி வந்த வழியை பார்த்து போயிடுவோம் வாங்க.
நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன். நீங்க பார்த்தா ஏய் போங்கடா, பயந்தாங்கோலி பயலூர் இப்படி பயப்படுறானுவ.
என்ன அது பேசுது?
என்ன மச்சான், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீங்கள் பாட்டும் போங்கங்குது. என்ன மச்சான் இது பயமா இருக்கு.
வானா மாப்பிள்ளை இப்படியே போயிடுவோம், இந்த பக்கம் போகிறதுக்கு பயமா இருக்கு, இப்படியே போயிடுவாங்க.
சரியான பயந்தாங்கோலி பசங்க. எதுக்குடா இங்கே நிக்கிறீங்க? போங்கடா போங்க.
என்ன மச்சான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், நீங்கள் போங்கங்குது.
வாணா மாப்பிள்ள, நம்ம வந்த வழியை பார்த்து போயிடுவோம். வாங்க வாங்க.
சரியான பயந்தாங்கோலி பசங்க, எதுக்குடா இங்கே நிக்கிறீங்க? போங்கடா போங்க.
பயந்தாங்கோலிவோ என்று சொல்லுது. என்ன மாப்பிள்ள இது?
அது சொல்லிட்டு போனா சொல்லிட்டு போட்டோம் மச்சான். வானா இந்த பக்கம் போவானா, நீங்க வாங்க, இப்படியே திரும்பி போயிடுவோம். வாங்க, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு இழக்குது, என்னடா வருது. வாங்க மாப்பிள்ள, வாங்க தம்பி மச்சான், போயிடுவோம் மச்சான்.
எனக்கு பயத்துல என்னமோ வாயில உளருது. வாங்க மச்சான், வாங்க மாப்பிள்ள, போயிடுவோம் மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள.
என்னடி இது, இந்த இடம் ரொம்ப இருட்டா இருக்கு. எவ்வளோ இருட்டு கசமா இருக்கு. ஒரு நிலா வெளிச்சம், ஒரு வெள்ளி வேற காணு வானத்துல.
ஆமா அத்தை, ரொம்ப இருட்டா இருக்கு, போகவே பயமா இருக்கு அத்தை. ஒரு வெள்ளி நிலா வெளிச்சத்தையே காணு. அத்தை அங்க பாருங்க அத்தை.
என்னடி இது, இன்னும் வந்த ஒன்று காணு, திடீர்னு எரியுது.
ஆமா அத்தை, இப்பதானே வந்தோம் நம்ம. அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. திடீர்னு நெருப்பு எரியுது. ஏக்கா அந்த பக்கம் போவோனாக்கா, வாங்கக்கா திரும்பி போயிடுவோம்.
என்னடி அதிசயம், திடீர்னு எரியுது இப்படி? திடீர்னு வந்து என்ன எரியுது? நம்ம அந்த பக்கம் போறோம்னு சொல்லிட்டு போகக்கூடாதுன்னு எரியுதா? ஐயோ, யாரோ கொளுத்தி விட்ட மாதிரி எரியுது.
ஆமா அத்தை, எரிஞ்சுக்கிட்டே வருது. அந்த பக்கம் நம்ம போகக்கூடாதுன்னு தான் எரியுது போயிருக்கு அத்தை. திடீர்னு யார் கொளுத்தி விட்டுருப்பா? இங்க ஒரு வீடு வாசம் வர இல்லக்கா. வீடுலாம் இருக்கு, அங்க கடைசியில இருக்கு பாருங்க. இங்க முன்னாடியே இல்லை, அந்த சைடுல இருக்கு. ஆமா, அந்த பக்கம் ஒரு வீடு வாசலே இல்லை. என்னவா இருக்கும்?
ஏன்டி இந்த இருட்டில் கடந்து அலைய விட்டுக்கிட்டு கிடக்குறாள்? எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. இந்த ரெண்டு மொட்டையும் இந்த மொட்டை தொலைஞ்சு போவோம், ரொம்ப கடந்து இப்படி அலைய வேண்டியா இருக்கடி.
வாக்கா திரும்பி போயிடுவோம், வேற வழி இருக்கான்னு பார்ப்போம்.
இந்த இருட்டில் எந்த வழியை தேடுறது?
என்ன ஐசி வந்து பயமா இருக்கத்த, வாங்கத்த போயிடுவோம்.
இது என்னடி இது, யாரும் சிரிக்கிற மாதிரி இருக்கு. யாரடி நேரத்துல சிரிக்கிறா? ஆள் ஒருத்தருமே காணு. என்னடி இது அதிசயம், ஒரு மனுஷரை வர காணு, யாரடி சிரிக்கிறா?
அதான ஒரு வீடு வாசம் வர இல்லை, ஒரு மனுஷர் இல்லை, சிரிக்கிற சத்தம் கேட்குது. அத்தை என்னமோ எரியுது, சிரிக்கிற சத்தம் கேட்குது, பயமா இருக்கு, வாங்க அத்தை போயிடுவோம்.
ஆமா ஆமா, அந்த வழியா போக கூடாதுடி, வாங்கடி சீக்கிரம் போங்க போங்க, திரும்பி பார்க்காம போங்க.